இப்போ யோசேப்பும் மரியாளும் ஒரு வார பயணமா 150 மைல் தொலைவில் இருக்க பெத்லகேமுக்கு போகணும். அது கஷ்டங்கள் நிறைந்த பாதை. நடைப்பயணமாக போவது சாதாரண விஷயம் இல்லைங்க. மரியாளோட சூழ்நிலைக்காக யோசேப்பு கழுதை மேல பல சொகுசுகளை செஞ்சிருந்தாலும் மரியாள் இருக்க சூழ்நிலைக்கு கஷ்டம்தாங்க. பயணத்தில் ஒவ்வொரு நாளிலும் பகல் வேளையில பாலைவன சூரியன் அவர்களை சுட்டெரிச்சிட்டு இருந்தது. இரவின் கடும் குளிர் அவர்களுடைய போர்வையை தாண்டி சில்லுன்னு அவங்கள உறைய வச்சுட்டு இருந்துச்சு. இந்த நீண்ட நடைப்பயணத்துல யோசேப்பும் மரியாளை சுமந்து சென்ற கழுதையும் சோர்வடைந்து நிற்கும் பொழுதெல்லாம் தான் சுமந்து வரும் தேவனின் வாக்குறுதியை நினைச்சு மரியாள் தன்னை திடப்படுத்தி கொண்டே இருந்தாங்க. அவங்க பெத்லகேமுக்கு வந்து சேர்ந்த உடனே மரியாளுக்கு பிரசவ வலி.